அனிரன், அகில இலங்கை பட்டதாரி ஒன்றியத்தினுடைய தலைவர். எமது நாட்டின் குறிப்பிட்ட
LOLC தங்கக்கடன் குவிக் டாப் அப். தங்கக்கடன் டிஜிட்டல் ஆகிறது.
வாரத்துக்கு முன்பதாக பேசுபொருளாக பேசப்பட்ட ஒரு விடயம், பாடசாலைகளில் இணைக்கப்பட்டிருக்கின்ற அபிவிருத்தி உத்தியோகர்களுடைய ஆசிரியர் நியமனம் தொடர்பாக தலைநகரில் ஜனாதிபதியினுடைய செயலகத்துக்கு முன்பாக இடம்பெற்ற உண்ணாவிரத போராட்டம். இந்த உண்ணாவிரத போராட்டம் உண்மையிலே பாடசாலைகளில் கடந்த 6 வருடங்களாக அபிவிருத்தி உத்தியோகர்களாக இணைக்கப்பட்டு ஆசிரியர் நியமனம், நிரந்தர ஆசிரியர் நியமனம் வேண்டி பாடசாலைகள் கிட்டத்தட்ட 16,600 பட்டதாரிகள் இணைக்கப்பட்டு அவர்களுக்கு நியமனம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக இடம்பெற்ற ஒரு நியாயமான ஒரு போராட்டம். கடந்த 3 அரசாங்கங்களையும் தாண்டி ஏமாற்றப்பட்டு வந்த இந்த குறித்த தரப்பினர் தற்போதைய நாட்டின் எமது அரசாங்கத்திடம் அவர்களுடைய அந்த இழைக்கப்பட்ட அநீதிக்கு நீதி வேண்டிய இந்த போராட்டம் தொடர்ச்சியான முறையில் இடம்பெற்று வந்தது. அதன் அடிப்படையில் கடந்த மாதம் 26ஆம் தேதி கொழும்பு தலைநகரம், அதாவது ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாக பட்டதாரி ஒன்றியம் சார்ந்து இருக்கின்றவர்களால் இந்த உண்ணாவிரத போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டு பல உறவுகள் இந்த உண்ணாவிரத போராட்டத்திலே கலந்து கொண்டிருந்தார்கள். பல உறவுகள் இந்த உண்ணாவிரத போராட்டத்தின் அடிப்படையில் உடல்நிலை பாதிக்கப்பட்டு கொழும்பு ஆதார வைத்தியசாலைகளில் இணைக்கப்பட்டதன் பிற்பாடு எமது நாட்டினுடைய கௌரவ ஜனாதிபதி அவர்கள் குறித்த தரப்பினரோடு ஒரு பேச்சுவார்த்தை ஒன்றினை நடாத்துவதற்குரிய சந்தர்ப்பம் வழங்கப்பட்டது. அந்த பேச்சுவார்த்தையிலே நானும் பட்டதாரி ஒன்றியத்தினுடைய தலைவர் என்கின்ற அடிப்படையில் கலந்து கொண்டவன் என்கின்ற அடிப்படையில் எமது பிரச்சினை தொடர்பாக, எமது விடயம் தொடர்பாக பல விடயங்கள் அங்கு எமது நாட்டினுடைய ஜனாதிபதியோடு கலந்துரையாடப்பட்டது. அந்த கலந்துரையாடலில் உண்மையிலே பல செய்திகளில் வெளிவந்த விடயம், பாடசாலைகளில் இணைக்கப்பட்டிருக்கின்ற அபிவிருத்தி உத்தியோகர்கள் போட்டி பரீட்சை ஒன்றினூடாகவே ஆசிரியர் நியமனத்துக்கு உள்வருவதாக ஏற்றுக்கொண்டு விட்டார்கள் என்கின்ற விடயம் பல செய்திகளில் வந்திருந்தது. உண்மையிலே அங்கு நடந்த சந்திப்புகள் வேற, அங்கு இடம்பெற்ற கலந்துரையாடல்கள் வேற. இருந்த போதிலும் எமது நாட்டினுடைய ஜனாதிபதி, உங்களுக்கு தெரியும், எமது நாட்டிலே தற்பொழுது வேலையற்ற பட்டதாரிகள் பலர் இருக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, ஆசிரியர் போட்டி பரீட்சைக்கு பங்கு பெற்றக்கூடியவர்கள் உங்களுக்கு தெரியும், பட்டதாரிகளாக இருந்தால் அவர்கள் திணைக்களங்களிலும் பணியாற்றலாம், ஏனைய இடங்களிலும் பணியாற்றலாம். அனைவரையும் ஒன்றிணைத்து போட்டி பரீட்சை ஒன்றினூடாகவே ஆசிரியர் நியமனம் வழங்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் கருத்துக்கள் கலந்துரையாடல்களில் வரப்பட்ட செய்திகள் இருந்தாலும், பாடசாலைகளில் இணைக்கப்பட்டிருக்கின்ற இந்த 6 வருடங்களையும் தாண்டி ஆசிரியர் பணிகளில் ஆற்றிக் கொண்டிருக்கின்ற இந்த அபிவிருத்தி உத்தியோகர்களுக்கும் நீதி கிடைப்பதற்கான ஒரு பொறிமுறையினை தயாரித்திருக்கின்றார். அந்த நீதி கிடைப்பதற்கான பொறிமுறை தயாரிக்கப்பட்டு எங்களுக்கு சரியான ஒரு தீர்வு ஒன்று வழங்கப்பட்டதன் பிரகாரமே இந்த போட்டி பரீட்சை ஏனையவர்களுக்கும், அது மாத்திரமல்ல, பாடசாலை இணைக்கப்பட்டிருக்கிற அபிவிருத்தி உத்தியோகர்கள் இந்த போட்டி பரீட்சையில் கலந்து கொள்ளலாம், அதில் எந்த ஒரு மாற்றமும் அல்ல. ஆனாலும் இவர்களுக்கு பாடசாலைகளில் கடந்த 6 வருடங்களாக ஆசிரியர் நியமனத்துக்குள் ஆசிரியர்களாக பணியாற்றியிருந்தாலும், அபிவிருத்தி உத்தியோகர்கள் என்கிற நியமனத்துக்குள் இருந்து கொண்டிருந்தாலும், இவர்களுக்கு நீதி தரக்கூடிய, இவர்களுக்கு நீதி விளைவிக்கக்கூடிய வகையில் எமது நாட்டினுடைய ஜனாதிபதி ஒரு பொறிமுறையினை தயாரித்து எங்களிடம் அந்த விடயம் தொடர்பாக கருத்துக்களை கூறியிருந்தார். எனவே நாங்கள் பாடசாலைகளில் நினைக்கப்பட்டிருக்கிற அபிவிருத்தி உத்தியோகர்கள் என்கின்ற அடிப்படையில் இனிமேலும் ஆசிரியர் நியமனம் எங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்கின்ற போராட்டத்தினை தாண்டி எமது நாட்டினுடைய இந்த கௌரவ மதிப்புமிக்க ஜனாதிபதி, உங்களுக்கு தெரியும் பல விடயங்கள் இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக வந்ததற்கு பிறகு பல விடயங்களை இந்த நாட்டிலே செயற்படுத்திக் கொண்டிருக்கின்றார். அதனை நாங்கள் ஏற்றுக்கொள்வதோடு மாத்திரமல்லாமல் நேரடியாக இந்த விடயத்தில் எமது நாட்டினுடைய ஜனாதிபதி தலையிட்டு இந்த பிரச்சனைக்குரிய நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் இந்த பிரச்சனைக்குரிய தீர்வு ஒன்றை தந்தபடியினால் அதை நாங்கள் ஏற்றுக்கொண்டு காத்திருக்கின்றோம் அந்த வாக்குறுதியை நம்பி. ஆனால் அந்த வாக்குறுதி நிறைவேற்றப்படாவிட்டால் எமது நாட்டினுடைய ஜனாதிபதி சொன்ன விடயத்தினை செய்வார், இதுவரைக்கும் செய்து கொண்டிருக்கின்றார் என்கின்ற நம்பிக்கையில் எமது நாட்டினுடைய பிரஜைகள் என்கின்ற அடிப்படையிலும் எமது நாட்டினுடைய படித்த ஒரு சமூகம் என்கின்ற அடிப்படையிலும் அதை நம்பிக்கொண்டு காத்திருக்கின்றோம். ஆனால் அந்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படாவிட்டால் எங்களுடைய இதுவரை காலமும் நடந்து கொண்டிருக்கின்ற நடந்து முடிந்த ஆர்ப்பாட்டங்களாக இருக்கட்டும், போராட்டங்களாக இருக்கட்டும், அரசுக்கு வழங்கப்படுகின்ற அழுத்தங்களாக இருக்கட்டும், இதனை தாண்டி ஒரு பாரிய முறையான உண்மையிலே சொல்ல போனால் இது இந்த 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 தரப்பினர்களுக்குள் தமிழர்கள் மாத்திரமல்ல, இஸ்லாமியர்கள் மாத்திரமல்ல, மூவினத்தவர்களும் சேர்ந்த ஒரு தரப்பினரை இந்த தரப்பினர்கள், இந்த மூவினத்தவர்களும் சேர்ந்து ஒரு நாட்டை உண்மையிலே ஒரு பாரிய ஒரு பிரச்சனைகளுக்குள் கொண்டு போகக்கூடிய வகையில் எங்களுடைய ஆர்ப்பாட்டம் இது சார்ந்த நடவடிக்கைகள் அமையும் என்பதில் எந்த ஒரு மாற்றம் இல்லை. ஆனால் அது நடப்பதற்கு வாய்ப்பு இருக்காது. காரணம், எமது நாட்டினுடைய வார்த்தை மாறாது. எமது நாட்டினுடைய ஜனாதிபதியினுடைய வார்த்தை பல விடயங்கள் சம்பந்தமாக கூறி அதனை தொடர்ச்சியாக செயற்படுத்திக் கொண்டு வருகின்றார் என்கிற நம்பிக்கையிலும் எங்களுடைய பிரச்சனைக்குரிய தீர்வினையும் அவர் கூறியதற்கு அமைவாக பெற்றுத் தருவார் என்கிற அடிப்படையில் நான் கூறிக்கொண்டு, அதேவேளை சில சமூக வலைத்தளங்களுக்கும் சில தரப்பினர்களுக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் ஒரு விடயத்தினை கூறிக்கொள்ளலாம் என நினைக்கின்றேன். குறிப்பாக எங்களுடைய நியமனம், எங்களுக்கு நியமனம் கிடைப்பதில் பல தரப்புகள் எதிர்ப்பினை கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். அந்த எதிர்ப்பில் இருக்கின்ற தரப்பினர்களுக்கும் கூறிக்கொள்கின்ற விடயம், வேலையற்ற பட்டதாரிகளாக இருந்தால் அவர்களுடைய நியமனங்களுக்கு எங்களால் சப்போர்ட் பண்ண முடியும், எங்களால் ஒத்துழைப்பு செய்ய முடியும் என்று எங்களுடைய சங்கத்திடம் கேட்டால் அவர்களுக்காகவும் நாங்கள் உண்ணாவிரதத்தில் குதிப்பதற்கும் தயாராக இருக்கிறோம் என்பதனை இந்த வேலையற்ற பட்டதாரிகளுக்கும் நாங்கள் கூறிக்கொள்கின்றோம். அது மாத்திரமல்ல, ஒரு விடயத்தை ஆராயாமல் ஒரு தரப்பினர் குறித்த தரப்பினர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால் அவர்களுடைய பாதிப்பு என்ன என்கின்ற விடயத்தினை முழுமையாக ஆராய்ந்து அதற்குரிய தீர்வுகளை இந்த படித்த சமூகம் வழங்க வேண்டும். அது மாத்திரமல்ல, சில உங்களுக்கு தெரியும், இலங்கையிலே இந்த பரீட்சையை மையப்படுத்திய கல்வி முறை என்பதனால் இந்த பரீட்சையை மையப்படுத்தி காசு உழைக்கிற மாபியாக்கள் தான் கூட.
இந்த மாபியாக்கள் அதிகரித்ததற்குரிய காரணங்கள் தான் இன்று வேலையற்ற பட்டதாரிகள் மாத்திரமல்ல, இப்படியான தரப்பினர்கள் கூட இந்த ரோட்டில் இறங்குவதற்குரிய காரணம் இந்த படித்த படிப்பை வைத்துக் கொண்டு காசு உழைக்கின்ற மாபியாக்கள். இந்த மாபியாக்களுக்கு தான் கூறிக்கொள்கின்றோம் ஒரு விடயத்தை, உங்களால் முடிந்தால் உங்களுடைய படிப்பினை வைத்து உங்களுடைய கல்வி தரத்தினை வைத்து இன்னும் பல எதிர்கால மாணவர்களை உருவாக்குங்களே தவிர எதிர்கால பட்டதாரிகளுடைய வாழ்க்கையினை சீரழிப்பதற்குரிய வகையில் உங்களுடைய கல்வி முறைகளை பயன்படுத்தாதீர்கள் என்கின்ற அடிப்படையில் கேட்டு இந்த இடத்தில் எங்களுடைய இன்றைய நாளில் கடந்த மாதம் ஜனாதிபதியோடு இடம்பெற்ற அந்த கலந்துரையாடல் தொடர்பான தெளிவுபடுத்தலை மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கின்ற பாடசாலை இணைக்கப்பட்டிருக்கிற மட்டு அம்பாறையில் இருக்கின்ற பாடசாலை இணைக்கப்பட்டிருக்கின்ற ஆசிரியர் அபிவிருத்தி உத்தியோகங்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு கடப்பாடு இருந்தது. அதை எங்களுடைய சங்கம் சார்ந்து இன்று மேற்கொண்டிருந்தோம். நன்றி.